காணாமல் பூ பூக்கும், கண்டு காய் காய்க்கும். அது என்னன்னு தெரியுமா?
அத்திப்பழம் செவப்பா இந்த அத்த மக செவப்பா.
ஆமாங்க, நம்ம அலசல் மூலிகை வரிசையில இருநூத்தி அறுபத்தி ரெண்டாவது மூலிகையா அத்தி மரத்தை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம அலச போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் நம்ம யூடியூப் அலசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே அந்த வீடியோ கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல ஒரு பெல் சிம்பலும் சேர்ந்து வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அலசல்ல போடக்கூடிய ஒவ்வொரு மூலிகை வீடியோக்களையும் நீங்களும் என்னோட இணைந்து அலசுவதற்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்ப இந்த அத்தி மரத்தை பத்தி நம்ம அலசலாம். இந்த அத்தி மரத்தினுடைய அறிவியல் பேர் மற்றும் குடும்ப வேலை பத்தி வீடியோ கொடுத்துருக்கிறேன். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க உங்க ரெஃபரன்ஸ்க்காக. இந்த அத்தி மரத்தினுடைய வேறு பெயர்கள் என்னன்னு பார்த்தோம்னா உதும்பரம், மலையின் முனிவன், ஆனை, அரத்த மரம், அதவம், அதுவு, அலரம், அத்தி, காட்டு அத்தி, மலையத்தி அப்படின்னு நிறைய பெயர்கள் தமிழ்ல இருக்கு. இந்த மரத்துக்கு வந்து ஆங்கிலத்துல cluster fig, ficus racemosa, ficus glomerata, Indian fig tree, goolar fig அப்படின்னு ஆங்கிலத்திலையும் சில பெயர்கள் இருக்கு. இந்த அத்தி மர வகையை வந்து இரண்டு வகைகளா வந்து பிரிக்கலாம். ஒன்று வந்து நாட்டு அத்தி, இன்னொன்று வந்து சீமை அத்தி. காட்டுல இயற்கையாக வளர்வது வந்து நாட்டு அத்தி, தோட்டங்களில் விற்பனைக்காக வணிகத்திற்காக பயிரிடப்படுவது வந்து சீமை அத்தி. அது இல்லாம அத்தியில வந்து நாட்டு அத்தி, வெள்ளை அத்தி, நல்ல அத்தி, காட்டு அத்தி, கல்லத்தி, பேயத்தி, பேரத்தி, சிற்றத்தி, ஆற்று அத்தி என பல வகைகள் வந்து இருக்கு. இந்த அத்தி மரம் மட்டும் உலகம் முழுவதும் மொத்தம் எட்டுநூத்தி ஐம்பதுக்கும் மேல உட்பிரிவுகளை கொண்ட பேரினமாக உள்ளது. இன்னொரு விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அத்தி வேறு, அகத்தி வேறு, ஆத்தி மரம் என்பது வேறு. இதெல்லாம் ஒரே மாதிரி உச்சரிப்பு இருக்கிறதுனால நான் இதை சொல்றேன், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அகத்தி பற்றியும் ஆத்தி மரத்தை பற்றியும் நம்ம ஏற்கனவே அலசல்ல வந்து அலசியிருக்கோம். அதோட லிங்க் வந்து மேலே ஐ பட்டன்ல இருக்கு. இது வரைக்கும் பார்க்காதவங்க போய் பார்த்துக்குங்க. அடுத்து இதனுடைய வளரிடம் பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இப்ப நாம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த காட்டு அத்தி உயரமான மலைப்பகுதிகளில் ஏறத்தாழ மூவாயிரம் அடிக்கு மேற்பட்ட பகுதிகளிலும் ஆற்றங்கரையின் ஓரங்களிலும் இயற்கையாகவே வளரக்கூடிய பெரிய மர வகையை சேர்ந்த மரமாகும். அடுத்து இதனுடைய அமைப்பை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இந்த அத்தி மரமானது அதிகபட்சம் முப்பது அடி முதல் அறுபது அடி வரை உயரமாக வளரக்கூடிய பெருமர வகையாகும். மரத்தண்டுகள் வெளிப்புறம் வெள்ளை நிறம் அல்லது சாம்பல் நிறமுடையது. மரத்தின் எந்த இடத்தில் காயம்பட்டாலும் நீர்த்து போன அதே சமயம் பசைத்தன்மையுள்ள பிசுபிசுப்பான பால் வடிகிறது.
அடித்தண்டிலிருந்து குறிப்பிட்ட உயரத்திற்கு மேல் சில கிளைகள் பிரிந்து அவற்றில் இருந்து பல துணை கிளைகள் பிரிந்து அடர்ந்து படர்ந்து வளர்ந்து உயரமாக வளர்கின்றது. இதனுடைய இலைகள் நீள்வட்ட வடிவில் அகலம் குறைந்து நுனியில் கூர்மையானவை. அத்தி பூத்தார் போல என்று சொல்வார்கள். உண்மையில் அத்திக்கு பூக்கள் தனியாக வெளியில் தெரிவதில்லை. இதன் பிஞ்சுகளைத்தான் நாம் பார்க்க முடியும். இது பிஞ்சுக்குள்ளேயே பூவிட்டு மகரந்த சேர்க்கை நடத்தி பிஞ்சுகளாக உருவெடுக்கும் அதிசயமான மரமாகும். இதனுடைய பிஞ்சுகள் மற்றும் காய்கள் பச்சை நிறமும், முற்றிய காய்கள் மஞ்சள் நிறமாகவும், பழங்கள் சிவப்பு நிறமாகவும், கனிந்த பழங்கள் கருஞ்சிவப்பு நிறமாகவும் காணப்படுகின்றன. பழங்கள் உருண்டையாகவும் காம்பு பகுதியில் சற்று வளைந்து கூம்பு வடிவத்திலும் உள்ளது. பழத்தினுள் ஆலம்பழம் போலவே நூற்றுக்கணக்கான நுண்ணிய விதைகள் உள்ளன. இந்த பழத்தினுள் எப்போதும் புழு பூச்சிகள் இருக்கும் என்பதால் இதை சுத்தம் செய்தே சாப்பிடுவார்கள். கனிந்த பழத்தின் தோல் பகுதி மிகவும் மென்மையாக இருக்கும். அடுத்து இதுல என்னென்ன சத்துக்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அத்தி பழத்துல நார்ச்சத்து, potassium, carbohydrate, manganese, vitamin B six, calorie, புரதம், கால்சியம், இரும்பு, vitamin A, vitamin C, nicotinic அமிலம், அஸ்கார்பிக் அமிலம் மற்றும் அமினோ அமிலங்கள், தாது உப்புகளும் அதிக அளவில் வந்து இருக்கு. அடுத்து இதனுடைய குணத்தை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். அத்தி மரம் நாம் ஏற்கனவே அலசலில் பார்த்த கல்லால மரம் போலவே மனிதனது வக்ர எண்ணங்களை குறைத்து மனதிற்கு அமைதியையும் புத்தி கூர்மையையும் ஏற்படுத்தக்கூடிய அதிசயமான தன்மை கொண்டது. நம்ம ஏற்கனவே கல்லால மரத்தை பத்தி பார்த்துருக்கோம். அதனுடைய லிங்க் வந்து மேலே ஐ பட்டன்ல கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க போய் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி அதிசயமான தன்மை கொண்டது. அதனால தியானம் செய்பவர்கள் இந்த மரத்தின் கீழ் அமர்ந்து செய்தால் எளிதில் மனம் வசப்படும். இந்த மரத்தின் வேர், பட்டை, இலை, பிஞ்சு, காய், பழம், விதை, பால் என அனைத்துமே மருத்துவ பயன் நிறைந்தவையாக உள்ளன. இந்த அத்தி மரமானது இரத்த குறைபாடு, ஆண்மை குறைவு, நரம்பு தளர்ச்சி, பித்தம், இரத்த ஓட்டம் சீர்குலைவு, கொலஸ்ட்ரால், உப்புச்சத்து நோய், மலச்சிக்கல், மூலம், இரத்த சோகை, விட்டமின் குறைபாடு, கண் பார்வை குறைபாடு, அதிக இரத்தப்போக்கு, கல்லீரல், மண்ணீரல் மற்றும் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தலைமுடி உதிர்வு, உடல் பலக்குறைவு, மந்த புத்தி, ஆஸ்துமா, வலிப்பு நோய், வாய்ப்புண், எலும்பு வளர்ச்சி குறைபாடு, வாத நோய்கள், நீரிழிவு, மேக நோய், வெள்ளை ஒழுக்கு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, குடல் நோய்கள் போன்ற உடலில் ஏற்படக்கூடிய எழுபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் மேலான நோய்களுக்கு மருந்தாக இது பயன்படுகிறது. மலைப்பகுதிகளில் இயற்கையாகவே விளையக்கூடிய அத்தி மரங்களிலிருந்து எடுக்கப்படும் பழங்களே மிகுந்த மருத்துவ பயன்கள் நிறைந்தவை. அத்தி பிஞ்சு துவர்ப்பு சுவையும், பழங்கள் துவர்ப்பு மற்றும் இனிப்பு சுவையும், கனிந்த பழங்கள் இனிப்பு சுவையும் உடையவை. அடுத்ததனுடைய மருத்துவ பகுதிக்கு செல்லலாமா? இந்த அத்தி மரத்தினுடைய இலை சூரணத்துடன் தேன் கலந்து உண்ண பித்தம் கட்டுப்படும். காயங்களில் ரத்தம் அதிகமாக போய் கொண்டிருந்தால் இதனுடைய இலையை அரைத்து அந்த இடத்தில் வைத்து கட்டினால் நிற்கும். வாய்ப்புண், ஈறுகளில் ரத்தம் கசிதல் இவற்றுக்கும் இலைகளை வாயில் போட்டு மென்று துப்ப சரியாகும். அத்தி பட்டையை நீரில் தட்டி போட்டு இரவில் ஊற வைத்து காலையில் குடித்து வந்தால் வாதம் கட்டுப்படும். இந்த அத்தி மரத்தினுடைய பாலுடன் தேன் கலந்து குடித்து வந்தால் நீரிழிவு கட்டுப்படும். தென்னங்கள் பனங்கள் போல அத்தியிலும் கல் இறக்கலாம். அத்தி மரத்தினுடைய வேர் நுனியை சீவி அதை மண் கலயத்துக்குள் விட்டு துணியை கட்டி மூடிவிட்டால் அடுத்த நாள் அதில் பால் போன்ற திரவம் நிரம்பியிருக்கும். இதை அத்திக்கல் என்று சொல்வார்கள். இதை தினமும் ஒரு டம்ளர் வீதம் குடித்து வர மேக நோய், நீரிழிவு, வெள்ளைப்படுதல், பித்தம், உடல் சூடு, சிறுநீர் எரிச்சல் போன்ற பல நோய்கள் தீரும். மேக நோய் அப்படின்னா என்ன என்று பல பேருக்கு சந்தேகம். மேக நோய் என்பதை ஆங்கிலத்தில் சிபிலிஸ் என்று சொல்வார்கள். எய்ட்ஸ் போலவே தான் தவறான பாலின சேர்க்கை மூலம் உருவாகி மேகம் போல பரவக்கூடிய நோய்தான் இந்த மேக நோய் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அடுத்து இதனுடைய அத்தி பிஞ்சு மற்றும் பழங்களை வந்து எப்படி பக்குவப்படுத்தி வச்சுக்கணும்னா, இந்த அத்தி பிஞ்சுகளை வந்து வெயிலில் காய போட்டு எடுத்து தூளாக்கி எடுத்து வச்சுக்கணும். இதோட பழங்களை வந்து வெயிலில் காய போட்டு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கணும். இந்த பழங்கள் வந்து வெயிலில் வந்து விரைவில் வந்து காயாது. ஒரு ரெண்டு மூணு நாள் அல்லது அஞ்சு நாள் கூட எடுத்துக்கிறோம். ஏன்னா அவ்வளவு பசத்தன்மை வாய்ந்தது, அவ்வளோ சீக்கிரம் காயாது. இந்த பிஞ்சு தூளை வந்து தினமும் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு பாலில் கலக்கி குடிச்சிட்டு வந்தோம்னா வயிற்று கடுப்பு, மூலக்கடுப்பு நீங்கி விந்து வந்து இறுகும்.
அடுத்து இந்த காஞ்ச பழங்களை வந்து ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி மூன்று பழங்களை எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு அதை வந்து பூச்சி எதுவும் விழுந்துடாம மூடி வச்சுட்டு தூங்கிடணும். காலையில் பார்த்தீங்கன்னா பழங்கள் நீரில் ஊறி புதிதாக பழுத்தது போலவே இருக்கும். தண்ணீர் இரத்த நிறத்திற்கு மாறி இருக்கும். பழங்களை தின்றுவிட்டு அந்த நீரை குடிக்க வேண்டும். இவ்வாறு நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்து வர ஆண்மை குறைபாடு, விந்து அணு குறைவு, இரத்த குறைவு, மலச்சிக்கல், இரத்த சோகை என பல நோய்கள் வந்து தானாக சரியாகும். ஆனால் தொடர்ந்து நாள் இடையில் விடாமல் பயன்படுத்த வேண்டும்.
அதே மாதிரி மூட்டு வலி, மூட்டு தேய்மானம், மூட்டுகளில் வீக்கம் ஏற்படுதல், அதாவது கனமான பொருள்கள் மேலே மோதி கூட ஒரு வீக்கம் ஏற்பட்டதுன்னா மற்ற எந்த மருந்துகளும் பலனளிக்காத பட்சத்தில் நீங்கள் மனதளராமல் இந்த அத்திப்பாலை மூட்டுகளில் தொடர்ந்து மூணு நாலு நேரம் தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாக குணமாகும். இந்த அத்தி மரத்தை கொத்துனா வடியக்கூடிய பாலை வந்து இதுக்கு அப்ளை பண்ணுவதன் மூலம் நம்ம சிறந்த பலனை பெற முடியும். அதை நேரில் நீங்கள் செஞ்சு பலன் பெறுங்க.
மலச்சிக்கல் மற்றும் மூல நோய் உள்ள நண்பர்கள் பறிக்கப்பட்ட காய வைக்காத ஃப்ரெஷ்ஷான பழங்களை வந்து சாப்பிட்றது நல்லது. பழங்கள் கிடைக்காதவர்கள் கிடைக்கும் போது காய வைத்து எடுத்து வைத்துக்கொண்டு நீண்ட நாள் பயன்படுத்தலாம். அதே போல மலச்சிக்கலுக்கு இந்த பழத்தை சாப்பிடும்போது இரவு வேளைகளில் தான் சாப்பிட்டு உறங்க வேண்டும். அத்தி பழங்களை நீரில் சுத்தப்படுத்தி அரைத்து கருப்பட்டி கலந்து மறுபடியும் அரைத்து சிறு உருண்டைகளாக்கி வெயிலில் காய விட்டு எடுத்து வைத்துக்கொண்டு தினமும் காலை ஒரு டம்ளர் பாலில் ஒரு உருண்டை போட்டு கரைத்து குழந்தைகளுக்கு கொடுக்க நல்ல வளர்ச்சி வந்து உண்டாகும். இதனுடைய பழங்களை கிடைக்கும் போது அதிகம் சாப்பிட்டு வந்தாலே மேலே சொன்ன அனைத்து நோய்களுமே சரியாகும். ஆண்மை குறைவுக்கு இது நல்ல மருந்து என்று சொன்னேன் அல்லவா? பொதுவாக அத்தி, ஆலா, அரசு போன்ற மரங்களில் பழுக்கக்கூடிய நுண்ணிய அதிக விதைகள் கொண்ட பழங்கள் யாவும் ஆண்மைக்கு நல்ல மருந்தாகவே உள்ளன. அதாவது பூமியில் நாம் எதை சார்ந்து அல்லது எதை சாப்பிட்டு வாழ்கிறோமோ அதனுடைய குணங்கள் நமக்கு கடத்தப்படுகின்றன. இந்த பழங்கள் எல்லாமே தனக்குள் நூற்றுக்கணக்கான விதைகளை, அதாவது அதனுடைய குழந்தைகளை கொண்டுள்ளன. எனவே அதை சாப்பிடும் மனிதர்களும் அதே குணங்களை பெற முடிகிறது. அடுத்து இந்த அத்தி எப்படி இனவிருத்தி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த அத்தி மரமானது இதனுடைய வேர்கள் தண்டுகளை ஒட்டுக்கட்டுதல் மற்றும் விதைகள் மூலம் தன்னுடைய இனத்தை வந்து விருத்தி செய்கிறது. இந்த அத்தி மரத்தினுடைய மற்ற வகைகளை பற்றி அடுத்தடுத்த அலசல்ல நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம அத்தி மரத்தை பற்றி அலசணும். இந்த அத்தி மர வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இதே போன்ற ஒரு அருமையான அபூர்வமான அதிசயமான பல மூலிகைகள் அலசலோடு உங்களோட இணைந்து அலசும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.
அத்திய திக்கா அத்தை மடி மேலே ஆடிக்கிடந்தா சுகமல்லோ.